திருப்பரங்குன்றம் மலையில் கார்த்திகை தீபம் ஏற்றுவது தொடர்பான வழக்கை தனி நீதிபதி விசாரிக்கக்கூடாது என வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் வலியுறுத்தியுள்ளார். மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இரு நீதிபதிகள் தள்ளுபடி செய்த மனுவை ஒரு நீதிபதி விசாரிப்பது நீதித்துறை ஒழுங்கீனம் என்றும் விமர்சித்தார்.
இரு நீதிபதிகள் தீர்ப்பு இருக்கிற போது அந்த இரு நீதிபதிகளின் தீர்ப்பையும் அந்த ராம ரவிக்குமார் அவர்கள் தனது பெட்டிஷனில் உயர்நீதிமன்றத்தில் வைத்திருக்கிறார். அப்படின்னா ரிஜிஸ்ட்ரி என்ன பண்ணியிருக்கணும், பதிவுத்துறை பதிவாளர் என்ன பண்ணியிருக்கணும், மனுவை வந்து நம்பர் பண்ணாமல் ஜட்ஜு முன்னாடி மெயின்டெனபிலிட்டி போட்டிருக்கணும் அல்லது தலைமை நீதிபதிக்கு அனுப்பியிருக்கணும். அப்படி தான் செஞ்சுருக்கணும். அதை தாண்டி வழக்கு விசாரணை வருகிறது. வருகிற போது நீதிபதி திரு ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் முன்பு வருகிற போது அவர் என்ன பண்ணியிருக்கணும்னா, ஏற்கனவே இதில் இரு நீதிபதிகள் அமர்வு தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க, எனவே நான் இதை விசாரிக்க முடியாது, தலைமை நீதிபதிக்கு நான் பரிந்துரை பண்ணுறேன், தலைமை நீதிபதி தான் இதை முடிவு பண்ணணும்னு அவர் சொல்லியிருக்கணும். ஆனால் அவரும் வழக்கு விசாரணையை ஏற்றுக்கொண்டு வழக்கை நாளைய தினம் விசாரணைக்கு ஒத்தி வைத்திருக்கிறார். குறிப்பாக நாங்கள் நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள்தான் இதை விசாரிக்கக்கூடாது அப்படின்லாம் நாங்கள் சொல்லலை. எங்கள் கருத்து என்னென்னா, எங்கள் கூட்டமைப்பின் கருத்து, இரு நீதிபதிகள் கொண்ட தீர்ப்பை ஒரு நீதிபதி யாருனாலும் விசாரிக்கக்கூடாது, எந்த நீதிபதியும் விசாரிக்கக்கூடாது. அது ஜுடிஷியல் டிசிப்ளின் கிடையாது, ஜுடிஷியல் இன்டிசிப்ளின், நீதித்துறை ஒழுங்கினம் என்ற வகையிலே வரும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.